தாராபுரம் அருகே உள்ள பொன்வாடி அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவிலில் ஜீரணோத்தரண நூதன ஆலய புதிய ராஜகோபுர அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா திருக்குடகு நன்னீராட்டு விழா நடைபெற்றது. சுமார் 7000 பக்தர்கள் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள பொன்வாடி அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவிலில் ஜீரணோத்தரண நூதன ஆலய புதிய ராஜகோபுர அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. மகா கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், பூரணதிதி ஹோமம், தீபாராதனை நடைபெற்றது. இன்று இரண்டாம் கால யாகசாலை பூஜை, கோ பூஜை, மகா பூர்ணதிதி கும்பக்கடகம் புறப்பட்டு ஆலயம் வலம் வந்து ஆலயம் ஸ்தூபி கோபுரம் ஆலய மூலஸ்தான தெய்வங்களுக்கு புதிய கோபுரங்களுக்கும் மகா கும்பாபிஷேகம் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் அலங்காரம் நடைபெற்றது. இதில் சகல செல்வங்களும் தரும் அங்காளம்மன், தேவர்களையும் மனிதர்களையும் இவ்வுலகில் வாழும் அனைத்து சீடர்களையும் காக்கும் தெய்வமாக எடுத்து வடிவமே அங்காளம்மன் ஆகும். பொன்வடிவில் எழுந்தறிந்துள்ள அங்காளம்மன் கூடையில் செங்கல் வடிவில் கொண்டு வரப்பட்டு பல நூறு ஆண்டுகள் பிறகு முன்பு அங்காளம்மன் திருவுருவம் செய்ததாகவும் வரலாறு சொல்லப்படுகிறது. மகா கும்பாபிஷேக விழாவில் பொன்னிவாடி, மூலனூர், கரையூர், டி குமாரபாளையம், அம்மாபாளையம், ஆலம்பாளையம், தாராபுரம், அது மட்டுமின்றி கோவை, ஈரோடு, திருப்பூர் மற்றும் வெளி மாநிலங்களில் கர்நாடகா, ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து 7000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அங்காளம்மனை வழிபட்டனர். இந்த ஏற்பாடுகளை உச்சனவலசு சுகுமார் கவுண்டர், அறங்காவலர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவில் செயல் அலுவலர் திருமதி சி தீபா மற்றும் பாலசுப்பிரமணியம், முத்துசாமி, ராஜாமணி மற்றும் ஊர் பொதுமக்கள் என பலர் செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
அனைவருக்கும் வணக்கம். கொங்கு மண்டலத்தில் கொங்கு சமுதாயத்தின் செவ்வாய் குல பெருமக்களினுடைய குலதெய்வமாக திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் பொன்னிவாடி கிராமத்திலே அங்காளம்மன் எழுந்தருளியுள்ளது. அந்த அங்காளம்மனுக்கு 16/2/2006ஆம் ஆண்டு மூலஸ்தானம் கட்டுமான பணி முடித்து திருப்பணி செய்து முடித்தோம். தற்சமயம் 2015 தொடங்கி இந்த ராஜகோபுரம் கடந்த 8 ஆண்டுகளாக திருப்பணிகளை செய்து 75 அடி உயரமுள்ள 5 நிலை கோபுரத்தை நாங்கள் எங்களுடைய செவ்வாயகுல மக்களினுடைய நிதி உதவியுடனும் உழைப்பின் மூலமும் இங்கு உருவாக்கியுள்ளோம். இது கொங்கு மண்டலத்திலே இந்த 75 அடி உயரம் இந்த பகுதியிலே இதுதான் இருக்கும் என்று நாங்கள் கருதுகின்றோம். நேற்று அதன் ஒரு நிகழ்வாக 10/7/2024 புதன்கிழமை மாலை ஒரு 1000 முளைப்பாரிகள் பக்கம் இங்கே முளைப்பாரிகள் எடுத்து கொண்டு வந்து இங்கே யாகசாலையில் வைத்துள்ளோம். அதன் பிறகு இன்று 12/7/2024 வெள்ளிக்கிழமை காலை 9 to 10 மணி முதல் ராஜகோபுரத்தினுடைய கலச திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு எங்கள் செவ்வாய் குடிபாட்டு மக்களும் ஊர் பொதுமக்களும் மற்றும் அத்தனை நண்பர்களும் இங்கு வந்து எங்களுக்கு பேராதரவு வழங்கியுள்ளார். அவர்கள் அனைவருக்கும் நன்றியை விழா குழுவின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்படிக்கு விழாக்குழு அங்காளம்மன் திருக்கோயில் பொன்னிவாடி. இந்த ராஜகோபுர கலசத்திற்காக தீர்த்தங்கள் காசி முதல் இமயம் முதல் குமரி வரை தீர்த்தங்கள் கொண்டு வரப்பட்டது. அத்தனை நதிகளிலிருந்து புனித நீர் சேகரிக்கப்பட்டு இந்த கலசத்திலே தீர்த்தங்கள் தெளிக்கப்பட்டது.
இந்த அம்மன் மூலியமா என்ன நடந்திருக்கு வரலாறு?
இந்த அங்காளம்மன் மேல்மலையனூரிலிருந்து வந்ததாக பழைய ஐதீகம் சொல்லப்படுகிறது. அதன்படி அது அங்கு வந்து இங்கு ஒரு கூடையில் செங்கல் மூலமாக கொண்டு வரப்பட்டு அந்த செங்கல் இங்கு இந்த இடத்தில் வைக்கப்பட்டு அது கூடையை வைத்து விட்டு சென்று விட்டார்கள் என்று கூறப்பட்டது. அதில் அதை வைத்து இங்குதான் இது மூலவர் உருவாக்கப்பட்டது என்று ஐதீகம் கூறப்படுகிறது.
தொடர்ந்து அவர் அதை பற்றி நாலு கருத்து சொல்லுவேன்னு சொல்லியிருக்காரு.
மூலவருடைய திருப்பணிக்கு பின் எங்களுடைய குடிவாட்டு மக்களுடைய பொருளாதார வாழ்வாதாரங்கள் கண்டிப்பாக முன்னேறி உள்ளது. இதன் பின் எங்களுடைய செவ்வாய்குல மக்கள் அனைவரும் உயர்ந்து இருப்பார்கள் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம்.
கோயிலுக்கு 75 அடி உயரத்திலே கம்பீரமான ராஜகோபுரம் கட்டியுள்ளோம். இந்த ராஜகோபுரத்திற்கு இந்த செவ்வாய் உலகத்தினுடைய 1000 குடும்பங்கள் அனைவரும் சேர்ந்து அவரவர்கள் முடிந்த அளவுக்கு அவரவர்கள் சக்தியினால் கொடுக்கப்பட்ட அமௌண்ட், அந்த பணத்தால கட்டப்பட்ட கோபுரம். அந்த அவ்வளவு பெரிய கோபுரத்திற்கு நாங்க 4-5 பேர் முன்னிலையில் 2016 2024 வரை இரவும் பகலும் நாங்க 4 பேரும் பாடுபட்டோம். அத்தனை பேருடைய ஒத்துழைப்போடு நாங்க தனியாக எதையும் செய்ய முடியவில்லை, செய்யவில்லை. ஆனால் கீழ்ப்பட்ட மனிதரிலிருந்து கோடீஸ்வரன் வரைக்கும் அவங்க அவங்க சக்திக்கு கொடுத்த பணத்தால இந்த கோபுரத்தை கட்டியிருக்கிறோம். இதனுடைய சக்தி, அதாவது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கேட்டு இந்த கோயில்ல பூ கேட்பாங்க. பூ கேட்டபடி பூ வந்தா நிச்சயமா குழந்தை பிறந்திருக்கு. அப்படி நிறைய பேர் இருக்காங்க. எந்த ஒரு காரியம் தேவைன்னு பூ கேட்கறாங்களோ பூ கொடுத்துருச்சுன்னா அந்த காரியம் நிறைவேறும். கிணறு வெட்டுவதற்கு போர் போடுறதுக்கெல்லாம் வந்து இங்க பூ கேட்பாங்க. பூ கொடுத்தா நிச்சயமாக வெற்றி வரும். அதனால இந்த அங்காளமுடைய சக்தி இனிமேல் மேலும் மேலும் உயரும். இந்த 1000 குடும்பங்களும் மென்மேலும் தளரும். அந்த நம்பிக்கை எங்கள் அனைவருக்கும் எங்கள் விழாக்குழு சார்பாகவும் எங்கள் நால்வர் சார்பாகவும் பணியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். நான் இந்த திருக்கோயிலின் அறங்காவலராக 25 ஆண்டுகளாக பணிபுரிகிறேன். இரவு பகல் பாராமல் எல்லாருடைய ஒற்றுமையோடும் எல்லாருடைய ஒத்துழைப்போடும் இந்த திருக்கோயில் அறங்காவலராக நான் பணிபுரிந்து வருகிறேன். என்னுடைய பெயர் பி. சுகுமார், உச்சனவலசு. என் தகப்பனார் பெயர் திருமசாமி கவுண்டர்.
குலதெய்வ வழிபாடு என்பது ஒரு குலத்திலே பிறந்து சிறந்து வளர்ந்து செயற்கரிய செயல்களை செய்து மனிதனும் தெய்வமாகலாம் என்ற நிலைப்படி அந்த குலத்திலே தெய்வமானவர்கள் தான் குலதெய்வங்களாக கொண்டாடப்படுகிறார்கள். ஆனால் பராசக்தி பரம்பொருளின் அம்சமாக விளங்குகின்ற அங்காள அம்மன் செவ்வாயர் குலத்தினுடைய குல தெய்வமாக விளங்குவது என்பது இந்த குலம் செய்த தவம், இந்த குலம் செய்த புனிதம் என்றுதான் சொல்ல வேண்டும். அங்காள பரமேஸ்வரி ஆதி பராசக்தியினுடைய கோப அம்சமாக அங்காளத்திலே அவதரித்தவர். அங்காளம் என்றால் தமிழிலே சுடுகாடு என்று பொருள். நீங்கள் எல்லாம் திருவிளையாடல் திரைப்படம் பார்த்திருப்பீர்கள். அந்த திருவிளையாடல் திரைப்படத்திலே சிவபெருமானை அழைக்காமல் தட்சன் ஒரு பெரிய யாகத்தை செய்கிறான். அப்போது அந்த தட்சனுக்கு நான் சென்று அறிவுரை கூறி உங்களை அழைக்க செய்கிறேன் என்று சொல்லி அவனுடைய மகளாக அவதரித்திருந்த தாட்சாயினி வந்து அறிவுறுத்தியும் தட்சன் அதை கேட்க மறுத்து, நீ எனக்கு மகளும் அல்ல, அந்த சிவன் எனக்கு மருமகனும் அல்ல, 33 கோடி தேவர்களுக்கு நான் அவி உணவு அளித்தாலும் அந்த சிவனுக்கு அளிக்க மாட்டேன், அவன் சுடுகாட்டில் ஆடுகின்றவன் தானே என்று அவனாக சுடுகாட்டை நினைவுபடுத்திய போது அன்னை சொன்னாள், நீ எப்போது சுடுகாடு என்று இந்த வேள்விச்சாலையை சொன்னாயோ அப்போதே இது சுடுகாடாகிவிட்டது. சிவபெருமானை மூல பரம்பொருளை அழைக்காமல் செய்கின்ற எந்த யாகமும் வெற்றி பெற முடியாது என்பதை உலகம் உணரட்டும், இந்த வேள்விச்சாலை சுடுகாடாகட்டும் என்று அன்னை ஆதி பராசக்தி தாட்சாயினியாக வந்து அன்றைக்கு சபித்த போது அந்த வேள்விச்சாலை அங்காளமாயிற்று. அங்காளம் என்றால் சுடுகாடு என்று பொருள். அந்த அங்காளத்தில அந்த சுடுகாடு ஆக்குவதற்காக அன்னை தன்னுடைய கோப அம்சமாக பத்திரகாளியை தோற்றுவித்தார். சிவபெருமான் தன்னுடைய கோப அம்சமாக வீரபத்திரரை தோற்றுவித்தார். அவர்கள் வீரபத்திரர் தேவர்களையும் அதே போல பத்திரகாளி தேவ தேவியர்களையும் அங்கே துவம்சம் படுத்திய போது, அவர்களெல்லாம் கண்டிக்கப்பட்ட போது, தண்டிக்கப்பட்ட போது அவர்கள் அந்த கொடுமைகளில் தாங்க முடியாது. அவர்கள் சொன்னார்கள், ஐயோ அங்காளத்தில் தோன்றி ஈஸ்வரியே, அங்காள அம்மனே எங்களை காத்தருள், அங்காள அம்மனே காத்தருள், அங்காள ஈஸ்வரியே காத்தருள், காளீஸ்வரியே காத்தருள் என்று அப்போது அன்னை அவர்கள் வேண்டிய போதுதான் அன்னை அங்காளம்மன் அங்காள ஈஸ்வரி என்ற நாமத்தை பெற்றார்கள். அப்படிப்பட்ட பராசக்தியினுடைய கோப அம்சமாக அவதரித்தவளாக இருந்தாலும் அந்த கோப அம்சத்தை மாற்றி அவள் சாந்த சொரூபிணியாக இந்த செவ்வாயர் குலத்தை காக்க வேண்டும் என்பதற்காக இந்த திருக்கோயிலில இவர்களுடைய முன்னோர்கள் மிகுந்த தீர்க்க தரிசனத்தோடு அம்பாளுக்குரிய சிங்க வாகனத்தை அமைக்காமல் நந்தி வாகனத்தை அமைத்திருப்பது எந்த திருக்கோயிலிலும் காணாத ஒரு புதுமை. அது மட்டுமல்ல, உலக பிரசித்தி பெற்ற மேல்மலையனூர் அங்காளம்மன், அந்த அங்காளம்மனுடைய சக்தியை செங்கல் ரூபத்திலே கொண்டு வந்து இங்கே இவர்களுடைய பல நூறாண்டுகளுக்கு முன்னால் இந்த திருக்கோயிலில அந்த மேல்மலையத்தூர் அங்காளம்மனே செங்கல் வடிவிலே வந்து அந்த செங்கல் அம்மனாக இருந்துதான் பிறகு இப்போது அங்காள அம்மன் மூல தெய்வமாக உருப்பெற்றிருக்கிறார் என்பது இந்த செவ்வாயர் குலத்தினுடைய சிறப்பு என்பதை சொல்லி, இந்த அங்காளம்மனுடைய திருவருளாலே இங்க வந்து வேண்டியவர்களுக்கெல்லாம் இந்த அன்னை வேண்டியவாறு வரப்பிரசாதி என்று சொல்வார்கள். வரத்தை அப்படி அருளுகின்ற அன்னை என்பதற்கு உதாரணமாக நானே 12 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த திருக்குட நன்னீராட்டின் போது இங்கே வந்து நேர்முக வர்ணனை செய்த நான் மீண்டும் 12 ஆண்டுகள் கழித்து 18 ஆண்டுகள் கழித்து நேர்முக வர்ணனை செய்கிறேன் என்றால் அங்காள அம்மனுடைய திருவருளால் தான் இந்த ஆரோக்கியத்தையும் இதே குரல் வளத்தை 18 ஆண்டுகளுக்கு பிறகு பெற்றிருக்கிறேன் என்பது நான் அங்காளம்மனுடைய அருளுக்கு மெய்சாட்சியாக விளங்குகிறேன் என்று சொல்லி, யார் யாருக்கு என்னென்ன வரங்கள் வேண்டுமோ, நிலவளம் இன்றைக்கு பெருகி இருக்கிறது, தொழில் வளம் பெருகி இருக்கிறது, திருமண தடை இருக்கின்றவர்கள் திருமண தடை நீங்க பெற்று இல்லற வாழ்க்கையில் இன்பம் அனுபவிக்கிறார்கள், மகப்பேறு வாய்க்கப்படாதவர்கள் மகப்பேறு வாய்க்க பெற்றிருக்கிறார்கள். இங்கே வந்து அருமையாக மாணவர்கள் வேண்டி சென்று பொதுத் தேர்வுகளை எழுதுகிற போது கல்வி செல்வத்தை பெற்று இன்றைக்கு உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் உலகம் முழுவதும் இந்த செவ்வாயர் குலத்தை சார்ந்த அருமையான இளைஞர்களும் இளம் சகோதரிகளும் அற்புதமான வேலை வாய்ப்புகளை பெற்றிருக்கிறார்கள் என்பதெல்லாம் இந்த அருமையான அங்காளம்மனுடைய திருவருள் வெளிப்பாடு என்று சொல்லி, இங்கே பல லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கு வந்து இந்த திருக்குட நன்னாட்டில் கலந்து கொண்டது எந்த குலதெய்வ கோயிலிலும் காண முடியாத அதிசயம் அற்புதம் என்று சொல்லி, அன்னையினுடைய அருளால எல்லாரும் இந்த குலத்தை சார்ந்தவர்களும் இங்கே கலந்து கொண்டவர்களும் அத்தனை பேரும் 16 வகை பேர்கள் அபிராமி பட்டர் அருளுகின்ற கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவு நீளாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லா வாழ்வும் ஐயனின் பாதத்தில் அன்பு முதல்.
இந்த பக்தர்கள் வந்து நேர்வழியா வந்து அம்மனை தரிசனம்.